அயோத்திற்கு தினமும் சுமார் மூன்று லட்சம் பேர் வந்து செல்வதற்கு ஏற்ப நகரத்தில் ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் கோடி முதலீட்டில் பல்வேறு மேம்பாட்டு பணிகள் திட்டமிட்டுள்ளன. இது குறித்து விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதம் நடைபெறும் ராமர் கோவில் திறப்பு விழாவை அடுத்து அயோத்திக்கு தினமும் சுமார் மூன்று லட்சம் பேர் வந்து செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு ஏற்பட நகரத்தில் ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் கோடி முதலீட்டில் பல்வேறு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட உள்ளன. இப்பணிகளை அடுத்த பத்து ஆண்டுகளில் முடிக்கவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு தனி புதுமை பசுமை நகரம் உருவாக உள்ளது. இது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி முதலீட்டில் உருவாக்கப்படும். இந்த பசுமை நகருக்கு பிரதமர் மோடி சனிக்கிழமை அடிக்கல் நாட்டுகிறார். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு பிறகு ஆன்மீகம், கலாச்சார, பாரம்பரிய சின்னங்கள் மற்றும் நிகழ்வுகளை மையமாக கொண்டு அயோத்தி உலகளாவிய சுற்றுலா தலமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக நகரில் மேம்பட்ட வசதிகளை ஏற்படுத்த இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அயோத்தி மேம்பாட்டு ஆணைய பகுதியில் உள்கட்டமைப்பு மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு ஆகியவற்றிற்காக எட்நூத்தி எழுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் நிலம் தேர்வு செய்யப்பட உள்ளது. அயோத்திக்கான இந்த தொலைநோக்கு திட்டத்தை உருவாக்கியுள்ள கட்டிட கலைஞர் தீக்ஷி குஜ்ரேஜா இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் உலகத்தரம் வாய்ந்த நகரத்தில் இருக்க வேண்டிய அனைத்து நவீன வசதிகளையும் உள்ளடக்கியதாகவும் நகரின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை கொண்டுள்ளதாகவும் இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார். அயோத்தி மேம்பாட்டு திட்டத்தில் சரியான சமநிலையை பேணுவதில் கவனம் செலுத்தப்படுகிறது. தற்காலிகமாக வந்து செல்பவர்களால் நகரில் நிரந்தரமாக குடியிருப்பவர்களின் வாழ்க்கை பாதிக்கப்படாது என்பதுதான் அயோத்தியை பெரும்பாலான நகரங்களில் இருந்து வேறுபடுத்துகிறது என்று அவர் கூறுகிறார். ராமர் கோவில் முழுவதாக முடிக்கப்பட்ட பிறகு அயோத்தி நகரில் ஒன்று பத்து என்ற விகிதத்தில் சுற்றுலா பயணிகள் இருப்பார்கள் என்று கணிக்கப்படுகிறது. உருவாக உள்ள பசுமை நகரில் விருந்தினர் மாளிகைகள், தங்கும் விடுதிகள், வணிக வளாகங்கள், ஹோட்டல்கள் ஆகியவை அமைய உள்ளன. நகரத்தின் பாரம்பரிய சொத்துக்களை பாதுகாத்தல், நகர பகுதி மற்றும் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளை மறுசீரமைத்தல் ஆகியவையும் இத்திட்டத்தில் அடங்கும். சரயு நதியின் கரையோர பகுதிகளை மேம்படுத்துவதிலும் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். இத்திட்டத்தில் போதுமான வசதிகளுடன் மூன்று சுற்று சாலைகளும் மேம்படுத்தப்பட உள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.